குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாநிலங்களிலே சாலைகளை அமைத்தால் விவசாயம் வளர்ச்சி பெறும் என்று சொன்னவர் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தவர். சாலைகள் ஒரு நாட்டின் ரத்த நாளங்கள், நாட்டின் பொருளாதாரத்துக்கு உயிரூட்டும் என்று பிரிட்டன் மக்களவையிலே திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தெரிவித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளிலே முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் சிஎம்ஆர்டிபி இதில் எட்நூத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் அகலப்படுத்தும் பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதில் நானூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பணிகள் முடிக்கப்பட்டு விட்டது. மீதி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தரைப்பாலங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கழக ஆட்சிக்கு வருகிற பொழுது ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு தரைப்பாலங்கள் இருந்தது. அதில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணிகள் முடிவுற்று நூத்தி முப்பத்தி ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எண்பத்தி நாலு பாலங்கள் இந்த நிதியாண்டிலே அது முடிக்கப்படும். கடலூரிலே புதிதாக ஒரு சுற்றுலா மாளிகை ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். காஞ்சிபுரத்திலே புதியதாக ஒரு சுற்றுலா மாளிகை ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். திருவள்ளூரிலே புதியதாக சுற்றுலா மாளிகை ரூபாய் மூணு கோடியிலே கட்டப்படும். நானும் ரொம்ப நாளாக சட்டமன்றத்தில் இருக்கிறேன், எதிர்கட்சியாக இருக்கிறேன், ஆளுங்கட்சியாக இருக்கிறேன். நாங்கள்லாம் பேசி நீங்கள்லாம் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்கிறீங்களே. நான் நான் ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. சொல்கிறேங்களே, பணம் வேற. நான் சொல்கிறேன்.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை இந்தியாவிலேயே தனித்தன்மை வாய்ந்த ஒரு துறையாக இருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை என்ற அந்த அடிப்படையில் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினோரு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை பராமரிக்கப்பட்டு வருகிறது. சாலைகள் தான் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற பயன்படுகிறது. சாலைகள் தான் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதாரமாகவும் மூலவேராகவும் பயன்படுகின்றன. அதனால்தான் இன்று தமிழ்நாட்டினுடைய இந்தியாவின் இரண்டாவது பெரும் பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஐசன் ஓவர் அவர்கள்தான். அவர் இன்டர்ஸ்டேட் ஹைவே என்கிற ஒரு சொல்லை சொல்லி மாநிலங்களிலே சாலைகளை அமைத்தால் விவசாயம் வளர்ச்சி பெறும் என்று சொன்னவர் அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தவர். சாலைகள் ஒரு நாட்டின் இரத்த நாளங்கள், நாட்டின் பொருளாதாரத்துக்கு உயிரூட்டும் என்று பிரிட்டன் மக்களவையிலே திரு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தெரிவித்தார்கள். லண்டனிலே பிறந்த ஆங்கிலேய பொருளாதார மேதை ஆல்பிரட் மார்ஷல் என்பவர் சொன்னார், குறிப்பிட்ட செல்வத்தை செலவழித்து சாலைகள் கட்டடங்கள் கட்டினால் அதன் மூலமாக அரசினுடைய மூலாதார மூலதன சொத்து உருவாக்க முடியும் என்று சொன்னவர் நம்முடைய ஆல்பர்ட் மார்ஷல் அவர்கள். இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்த அனைவரும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொண்டு வருவதில் சாலைகள் முக்கிய பங்காற்றுகிறது என்று பொருளாதார மேதை முன்னாள் இந்திய நாட்டுடைய பிரதமச்சராக இருக்கிற டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த கருத்தை குறிப்பிட்டார்கள். ஆக அந்த வகையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருப்பவர் சாலைகளுக்கு முக்கியத்துவம் தந்து பெரும் நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பது தமிழ்நாட்டிலே பொருளாதாரம் ஒரு ட்ரில்லியன் டாலர் இலக்கணை எண்ணி தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்பொழுது தூங்குகிறார், எப்பொழுது விழிக்கிறார் யாருக்கும் தெரியவில்லை. என்னை கேட்டால் இருபத்தி நாலு மணியும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தளவிற்கு வெளிநாட்டு அதிபர்களும் உள்நாட்டு பொருளாதார வல்லுநர்களும் குறிப்பிடுவதைப் போல பொருளாதார முன்னேற்றத்திற்கு சாலை உட்கட்டமைப்பு முதன்மையாக பங்கு வகிக்கிறது. அதனால் பொருளாதார வல்லுநர்கள், ஐஐடியினுடைய பேராசிரியர்கள், எங்கள் துறையை சார்ந்த தலைமை பொறியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைத்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு கருத்தரங்கத்தை நான் நடத்தினேன். அதில் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு பொறியாளர்கள் நவீன தொழில்நுட்ப தொழில்நுட்ப பயிற்சி அளிக்கப்பட்டது. இது தவிர சாலை பாதுகாப்பு தணிக்கை பயிற்சி, அலுவலர்களுக்கு நிர்வாகத்திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மூலமாக பாதுகாப்பான சாலைகள் அமைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர் இலக்கை அடைய வேண்டும் என்று எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை புதிய நுட்பங்களை பயன்படுத்தி பாடுபடும் என இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். நெடுஞ்சாலைத்துறை பாதுகாப்பான சாலைகளை வழங்குவதோடு மட்டுமல்ல, பசுமையான சாலைகளை அமைத்து வருகிறது. சாலைகளை ஒட்டி மரங்களை நடுவதன் மூலமாக வாகனங்கள் மாசு குறைக்கவும், வெப்பநிலை குறைக்கவும், மண்ணரிப்பை தடுக்கவும், நீரை சேமிக்க அதன் பலகனை அடைய முடிகிறது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திருக்கரத்தால் ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு கடந்த நான்கு ஆண்டுகளிலே சுமார் எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. முதல முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் கடந்த நான்கு ஆண்டுகளிலே முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் சிஎம்ஆர்டிபி இதுல எட்நூத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் அகலப்படுத்தும் பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதில் நானூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பணிகள் முடிக்கப்பட்டு விட்டது. மீதி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடைவெளி சாலையிலிருந்து இருவழி சாலைகளாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் எடுக்கப்பட்டு அதில் நூத்தி அறுபத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் பணிகள் இப்பொழுது முடிந்துவிட்டது. ஏனைய பணிகள் நடைபெற இருக்கிறது. தரைப்பாலங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கழகாட்சிக்கு வருகிற பொழுது ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு தரைப்பாலங்கள் இருந்தது. அதில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணிகள் முடிவுற்று நூத்தி முப்பத்தி ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எண்பத்தி நாலு பாலங்கள் இந்த நிதியாண்டிலே அது முடிக்கப்படும். தரைப்பாலங்களை உயர்மட்ட பாலங்களாக மாற்றுவது, புதிய ஆற்று பாலங்களை அமைப்பது, குறுகிய பாலங்களை மாற்றி அமைப்பது, புறவழிச்சாலைகளை பாலங்கள் அமைப்பது ஆக கடந்த நான்கு ஆண்டுகளில இந்த துறையின் மூலமாக ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. ரயில்வே பாலங்கள் இந்த ஆட்சிக்கு நாங்கள் பொறுப்பேற்கிற பொழுது எழுபத்தி ஓரு ரயில்வே பாலங்கள் பல நிலையிலே இருந்தது. அந்த எழுபத்தி ஓரு பாலங்கள் நிலையெடுப்பு மூலமாக காலதாமதம் ஆகி கொண்டிருந்தது. அதிலே ஒன்று எங்களுடைய மாவட்டத்திலிருந்து போலூர் ரயில்வே பாலமும் ஒன்று. சிறப்பு நில அதிகாரியை மாண்பு முதலமைச்சர்கள் ஐந்து பேரை டிஆர்ஓக்கள் தனியாக கொடுத்த அந்த அடிப்படையில் நிலையெடுப்பில் அதிக கவனம் செலுத்தியது. ரயில்வே துறையின் மூலமாக பலமுறை ஒருங்கிணைந்த கூட்டத்தை நடத்திய அடிப்படையில் முப்பத்தி ஆறு பணிகள் முடிக்கப்பட்டு முப்பத்தி அஞ்சு பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அந்நில் இந்த நான்காண்டு ஆட்சியில திராவிட மாடல் ஆட்சியில எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான இருபத்தஞ்சு புதிய ரயில்வே மேம்பால பணிகள் ஒப்புதல் வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தவிர புறவழிச்சாலை பணிகளிலே புதிய ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று சாலை பாதுகாப்பு என்பது முக்கியமாகிறது. நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை ஆகிய துறைகளை ஒருங்கிணைந்து செயல்படுகிற மூலமாகத்தான் விபத்துக்களை தடுக்க முடியும். இதுவரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் சாலை பாதுகாப்பு விழிப்பு கூட்டங்களை நடைபெற்றிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறை சார்பாக பள்ளி, கல்லூரிகள், மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. கரும்புள்ளி என்று சொல்லப்படுகிற சாலை விபத்து தடுக்கிற விதமாக நானூத்தி பதினைந்து கரும்புள்ளிகளை கண்டறியப்பட்டு அதில் நானூத்தி எட்டு மேம்பாடு செய்யப்பட்டு ஏழு பணிகள் முடிவுற நிலையிலே இருக்கிறது. தமிழ்நாடு அரசால் கரும்புள்ளி உருவாக்குவதற்கு முன்பாக கண்டுபிடிப்பது ஹாட்ஸ்பாட். முன்னூத்தி மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு ஹாட்ஸ்பாட் கண்டுபிடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற சாலை பாதுகாப்பு குழுமத்தின் வழிகாட்டுதலோடு சாலை பாதுகாப்பு தணிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. சாலை சந்திப்புகளிலே நிரந்தரமாக மேம்படுத்துவதன் மூலமாக விபத்துக்களை குறைக்கலாம் என்ற அடிப்படையில் தனி நிதி முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்த அடிப்படையில் எழுபத்தி ரெண்டு பணிகள் நூத்தி பத்து கோடி மதிப்பீட்டில் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மானிய கோரிக்கையிலே நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக நிர்வாகத்தை சீரமைக்க போகிறோம் என்ற ஒரு அறிவிப்பு செய்திருந்தோம். அந்த வகையில இந்த ஆண்டு தஞ்சாவூர்ல ஒரு புதிய வட்டம், அதாவது எஸ்சி ஆபீஸ் தஞ்சாவூர்ல ஒரு புதிய வட்டம், அதுக்கு ஒரு தரக்கட்டுப்பாடு அலுவலகம். அதே போன்று கோட்டங்களை பிரிக்கிறோம். எங்கெங்கெல்லாம் சாலை அதிகமாக இருக்கிற ஒரு மாவட்டத்தில் அதையெல்லாம் பிரித்து இரண்டு கோட்டமாக்குறோம். அப்படி முதலமைச்சருடைய ஒப்புதலோடு கும்பகோணத்திலே ஒரு கோட்டம், அறந்தாங்கியிலே ஒரு கோட்டம், கோவில்பட்டியிலே ஒரு கோட்டம் ஆகிய மூன்று கோட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். சென்னையிலே நாளுக்கு நாள் போக்குவரத்து கூடுதலாக இருக்கிறது, சாலையினுடைய தன்மையை நாம் கூட்ட வேண்டிய சூழ்நிலையிலே ஏற்கனவே சென்னையில் இருந்த ஒரு கோட்டம் என்பதை சென்னை கோட்டம் ஒன்று என்றும் சென்னை கோட்டம் இரண்டு என்றும் இரண்டாக பிரித்திருக்கிறோம். அவை இன்றைய தினத்திலிருந்து நடைமுறைக்கு வருகிறது என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அறிவிப்பின்படி சேலை நெடுஞ்சாலைத்துறையில பாலங்கள் ஆய்வு செய்து என்று ஒரு அறிவிப்பு போட்டிருந்தோம். அதாவது பெரும்பாலான இடத்துல பாலங்கள் தான் பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா பாலங்கள் தூராயிடுச்சுன்னு சொன்னாக்கா தண்ணி வெளியே போகாது, போக்கிலும் தண்ணி போகாது. அதுக்காக முதலமைச்சர் சொன்னார், அதுக்காக ஒரு தனி விங்க ஆரம்பிங்க என்று சொன்ன அடிப்படையில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அறிவிப்பு அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையில பாலங்கள் ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மை கண்டறிந்து பழுதுகளை உடனுக்குடன் சீரமைக்க நிபுணத்துவம் வாய்ந்த நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் கொண்ட பாலம் சிறப்பு ஆய்வு அலகு என்று ஒன்றை நாம் உருவாக்கியிருக்கிறோம். பாலங்கள் காலமுறை ஆய்வு மேற்கொள்வது, புதிய கட்டடங்கள் கட்டப்படுகிற பாலங்களுடைய கூராய்வு மேற்கொள்வது, தலைமை பொறியாளர் திட்டம் அவருடைய தலைமையில இவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலே விவேகானந்தர் நினைவில்லத்தையும் ஐயன் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கும் வகையில் கடலிலே நடைபாலம் கட்ட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்றிய அரசின் சுற்றுலா துறை மூலமாக ஒரு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த கண்ணாடி பாலத்தை பற்றி தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்றிய அரசாங்கம் ஒரு சுற்றுலாத்துறையின் மூலமாக இந்த பாலத்தை நீங்கள் கட்டுங்கள் என்று ஒரு ஒப்புதல் சுற்றுலாத்துறைக்கு அனுப்புகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு வந்த அந்த சுற்றுலா சுற்றுலாத்துறைக்கு வந்தவர்கள் அவர் பார்த்து விட்டு எங்களால் கட்ட முடியாது. அதுக்கு முன்னால் மீன்வளத்துறைக்கு போகிறது, இப்படி பல துறைக்கு போகிறது. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில ஒரு முறைக்கு நாலு முறை கூட்டம் நடைபெறுகிறது. ஆனாலும் இந்த பாலம் கட்டுகிற நிலை வரவில்லை. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபதுல நெடுஞ்சாலைத்துறை கட்டலாம் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டு அப்பொழுது அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஒப்படைக்கப்பட்ட நெடுஞ்சாலைத்துறையிலே ரெண்டாண்டு காலம் அந்த பாலம் கட்டுகிற பணி தூங்கிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு பின்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறை சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆய்வுக் கூட்டத்தை மாண்பு முதலமைச்சர் நடத்துகிற பொழுது அவர் கேட்டார், இந்த பாலம் கட்டுகிற பணி என்கிற கோப்பு ஐந்தாண்டு காலமாக தூக்கி கொண்டிருக்கிற நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வியை எங்களிடத்திலே கேட்டார்கள். அதற்கு பின்னால் இருக்கிற நிலைமையை எடுத்து சொன்னேன். இது பல துறைக்கு போய் இது பாலம் வந்து இரண்டு பாறைகளை இணைத்து கட்டுகிற ஒரு கடல் பாலம். ஏன்னா கடல்ல கடல் சீற்றம் இருக்கும், புயல் இருக்கும், இப்படிலாம் இருக்கும் என்று ஒரு ஒரு துறையை தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் இதை கட்ட முன்வரவில்லை, அதனால் கிடப்பிலே இருக்கிறது என்று சொன்ன பொழுது முதலமைச்சர் சொன்னார், முயற்சி திருவினையாக்கும், முயற்சி திருவினையாக்கும், எண்ணி துணிக கரும் என்ற இரண்டு வாக்கியத்தை எங்களிடத்திலே சொல்லி இதை கட்ட வேண்டும் என்று கண்ணாடி பாலத்தை அமையுங்கள் என்று அவர்தான் சொன்னார். ஆனால் ஏற்கனவே பாலங்கள் அமைக்க வேண்டும் என்று தான் கோப்புகள் இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் தான் சொன்னார், ஏன் இது கண்ணாடி பாலம் அமைத்தால் என்ன, என்ற அந்த அறிவுரை அவர்கள் வழங்கியுடைய முயற்சியின் அடிப்படையில் தான் எங்களுடைய தலைமை பொறியாளர் இருந்த சந்திரசேகரையும் அதை வந்து சென்னையினுடைய ஐஐடியினுடைய பேராசிரியர் பெருமக்களையும் அனைவரையும் அழைத்து பேசி ஒரு முறைக்கு மூன்று கூட்டங்களை நடத்தி இந்த எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமுள்ள பத்து மீட்டர் அகலம் கொண்ட கண்ணாடி இழைப்பாலம் கடலின் நடுவே நெட்வொர்க் ஆர்ச் பிரிட்ஜ் என்கிற நவீன முறையில சிக்ஸ் ஃபோர் மெக்காலோ கம்பிகள் பயன்படுத்தி கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.